வர வர வாரம் வாரம் வெரைட்டியாக இட்லி மாவு ஆட்டி வைக்கணும்னு சொல்கிறாங்க எங்கள் வீட்டில். அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சோளம் வாங்கிட்டு வந்து அதில் தான் இட்லி மாவு ஆட்டி வச்சுருந்தேன். நல்லா புளிச்சு ரெடியாக இருந்தது. அதனால் ஃபஸ்ட் நாளே வெள்ளை சோள பணியாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோள பணியாரத்துக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என்னோடய பையனுக்கு முதல்லலாம் பணியாரம் அந்த அளவுக்கு பிடிக்காது. ஏன்னா உள்ளே இருக்க அந்த வெங்காயம் மிளகாலாம் பொறுக்கி வச்சுட்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவான். ஆனால் ஒரு டைம் கருப்பு கவனி மாவு ஆட்டி வச்சுருந்ததில் பணியாரம் பண்ணி கொடுத்தோன்னே அவனுக்கு என்னமோ அந்த பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக பிடிச்சிருச்சு. அதனால் இந்த டைமுமே அவன் ஃபஸ்ட் நாளே அம்மா பணியாரம் ஊற்றி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஸோ குழந்தைங்களுக்கு பணியாரம் பிடிக்குது அப்படின்னா ஏன் ஊற்றி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நாள் மாவுலேயே பணியாரத்தை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் அதுவும் என் ஹஸ்பண்ட்க்குமே எப்படின்னா பணியாரம் புளிச்சு தான் நம்ம வீட்டில் எங்கள் வீட்டிலலாம் பண்ணுவாங்க. ஆனால் அவருக்குன்னா பணியாரம் வந்து புளிக்காத மாவில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது என்ன கான்செப்டோ தெரில. பட் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் பணியாரம் அந்த லாஸ்ட் நாள் மிச்சமான மாவு புளிச்சு போன மாவில் தான் வந்துட்டு பணியாரம் பண்ணுவாங்க. என்னமோ சரி, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக பிடிக்குது. உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதுக்கு முன்னாடி நீங்கள் வெள்ளைச்சோள பணியாரம் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். பாய்.